Om Sairam. பொதுவாகவே குழந்தைங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகு. அதுலேயும் பிறந்து ஒரு ரெண்டு வயசுக்குள்ளார இருக்கிற குழந்தைங்களுக்கு அழகோ அழகு. அவங்க விளையாடுறது, மழலை பேசுறது, என்னன்னே தெரியாம வார்த்தையே புரியாம அந்த வாய் குழம்பி குழம்பி அந்த எச்சிலோட பேசுறதுங்கிறது அழகு அழகு. அதுக்கு தான் வள்ளுவர் சொன்னார், குழலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு சொன்னார் வள்ளுவர். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். குழந்தை இல்லாதவங்க நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் வந்து நம்முடைய சாயப்பா வழித்துணை சாயப்பட்ட வழியே கிடைக்கலப்பா, எனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வழியே இல்லை, எனக்கு எல்லா வைத்தியமும் பார்த்தாச்சு, நாட்கள் கடந்து போச்சு, வருடங்கள் உருண்டு போச்சு, இருந்தாலும் நிறைய பரிகாரங்கள்லாம் பார்த்துட்டோம், அந்த பரிகாரத்தெல்லாம் பண்ணியிருந்தாலும் கூட எங்களுக்கு இன்னும் பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிள்ளைங்க கவலையோடு வர்ற பிள்ளைங்களுக்கு வழி கொடுத்து விழி திறந்து பார்த்து அந்த அப்பாவுடைய பாதத்தில் எலுமிச்சங்கனியை வச்சு அதை அம்மா, நம்ம சாய் வரலட்சுமி அம்மா அவங்க பொற்கரங்களில் வேண்டிக்கிட்டு சில மந்திரங்களை சொல்லி அதை வாங்கக்கூடிய அந்த தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்குது, உடனே கரு தரிக்குது. என்னதான் பிரச்சனை இருந்தாலும், எத்தனை தான் வருஷம் இருந்தாலும், பத்து வருஷம் இருபது வருஷம் அப்படின்னு ஆயிருந்தாலும் இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு கூட இங்கே வந்து அழகான குழந்தை பிறந்து இங்கே பாபாவுடைய பக்கத்தில் இந்த மாதிரி படுக்க வச்சு பாராட்டி சீராட்டி தொட்டில போட்டு மகிழ்ந்து இது வரைக்கும் எழுநூறு குழந்தைங்க பிறந்திருக்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த பாப்பா baba கூட விளையாடுது, baba கூடயே விளையாடுது. baba மேலே காலை போட்டு தன்னுடைய கூட பிறந்த சகோதரன் மாதிரி இல்லை விளையாடக்கூடிய விளையாட்டு பொம்மை மாதிரி நினச்சிக்கிட்டு இந்த குழந்தை பாபாவுடைய முகத்தை தொட்டு கொஞ்சி விளையாடுது. பாபாவையே கொஞ்சக்கூடிய அந்த குழந்தை இங்கே பாருங்க, தட்டி கொடுக்குது. அழகா அழகா இந்த குழந்தை வந்து தலையை வருடுது, முகத்தை தொடுது, கொஞ்சி விளையாடுது. அந்த மாதிரி விளையாடக்கூடிய குழந்தைகளை இந்த பெண் குழந்தை வந்து இங்கே வேண்டிக்கிட்டு பிறந்த குழந்தைகள்ல ஒரு குழந்தை இங்கே வேண்டிக்கிட்டு பிறந்த குழந்தைகளுக்கு இங்கேயே பேர் வைக்கிறதும் இங்கேயே முதல் அன்னம் விட்டுறதும் நடைபெறுது. அதே மாதிரி இங்கே குழந்தை இல்லாத தம்பதிகள் வரக்கூடிய ஒவ்வொரு தம்பதிக்கும் இங்கேயே நம்ம பிரார்த்தனை கோபுரத்தினுடைய சார்பிலேயே அவங்களுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சியை வரக்கூடிய பக்தர்கள் எல்லாரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா ஆரவாரமா அந்த வளைகாப்பு நிகழ்ச்சியை நம்ம பண்றோம். அதுவும் கிட்டத்தட்ட எழுநூறு வளைகாப்பு நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம். ஒரு நேரத்துல ஒரே வாரத்துல அஞ்சு குழந்தைங்கள்லாம் வந்திருக்குது. ரெண்டு ரெண்டு மூணு வளைகாப்பு தொடர்ச்சியா பக்கத்துல பக்கத்துல உட்கார வச்சு கூட நடத்தியிருக்கிறோம், நம்ம நம்ம பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி இந்த கிட்டத்தட்ட ஆறரை ஏழு வருஷத்துக்குள்ளார எழுநூறு குழந்தைய தொடக்கூடிய ஒரு நல்ல பாக்கியத்தை இந்த பிரார்த்தனை கோபுரம் பெற்றிருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே இந்த ஃபெர்டிலிட்டி கிளினிக் வச்சிருக்கிற அந்த மருத்துவர்கள், அதாவது செயற்கை கருவூட்டல் அந்த மருத்துவத்தை மேற்கொண்டிருக்கிற அந்த மருத்துவமனையை நடத்தி கொண்டிருக்கிற அந்த மருத்துவர்கள் கூட இங்கே வந்து அப்பாட்ட வழித்துணை சாயப்பாட்ட வழி கேட்டு, அப்பா நான் பண்ணக்கூடிய இந்த மருத்துவத்தை நல்ல விதமா வெற்றிகரமா எங்களுக்கு நடத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வேண்டிக்கிட்டு அவங்களுடைய செயல்கள் அவங்களுடைய மருத்துவம் வெற்றி பெறுவதற்காக வேண்டிட்டு போறாங்க. அதை நம்ம எல்லாம் பார்க்கிறோம். இந்த மாதிரி அப்பானுடைய இந்த தொட்டில்ல பல குழந்தைகள், ஒன்றல்ல ரெண்டல்ல, எழுநூறு குழந்தைய இந்த தொட்டில்ல வச்சு படுக்க வச்சு அப்பா கூட இந்த மாதிரி விளையாடக்கூடிய நல்ல பாக்கியத்தை பெற்றிருக்கிற இந்த தொட்டில், இந்த பிரார்த்தனை கோபுரம் இன்னும் ஏழாயிரத்தையும் தாண்டி இன்னும் அதிகமா யாரெல்லாம் இந்த மாதிரி பாக்கியத்தை வேண்டி விரும்பி வர்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா கண்ணு திறந்து பார்த்து, பார்வையை திறந்து பார்த்து, நம்ம பிரார்த்தனையை உணர்ந்து பார்த்து அப்பா நமக்கெல்லாம் பாக்கியம் தருவார் அப்படிங்கிறது நிச்சயம் நடக்கும். இந்த ஆண்டு யாருக்கெல்லாம் குழந்தை இல்லாத இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் எத்தனை பரிகாரங்கள் இருந்தாலும், என்னதான் வைத்தியத்தை செஞ்சிருந்தாலும் அப்பாவுடைய கண் திறந்தா போதும். அவரே மருத்துவர், மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர், நீதிபதிகளுக்கெல்லாம் நீதிபதி. என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் அந்த பாவத்தையெல்லாம் சரி கட்டி நம்மளுடைய கணக்கை, பாவ கணக்கை தீர்த்து புண்ணிய கணக்கை மாற்றி நமக்கு அப்பா இந்த மாதிரி அழகான பிள்ளைகளை பிறக்கிறதுக்கு நமக்கு வழி தருவாருங்கிறது நிச்சயம். வழித்துணை சாயப்பா கண்டிப்பா வழி தருவார், வழி திறப்பார், நம்முடைய வாழ்க்கையை வாரிசு கொடுப்பார், வாழ்க்கைக்கு நல்ல ஒரு வாரிசை கொடுப்பார். நிச்சயம் நடக்கும். இந்த ஆண்டு நடக்கும், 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 கண்டிப்பா நடக்கும். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.